அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்துருக்குங்க. அதை தான் பார்க்குறக்கு வந்துருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. செஞ்சேரிமலையிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. செம்மண் பூமிங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. அது என்ன வாய்க்கால்லேருந்து அப்படியே உள்ளே வந்துடலாங்க. என்ன வாய்க்காலுங்க, வாய்க்கால் விட்டுனா அப்படியே நம்மளுக்கு தட ரோட்லேருந்துங்க அப்படியே உள்ளே வந்துடலாங்க. இது வாங்கி நம்ம ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தோப்பு தானுங்க. நல்லா செழிப்பான ஏரியாங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வாஸ்துப்படி இருக்குங்க. வாய்க்காலும் வாய்க்கால் ஓட்டணும்னா அப்படியே பூமிங்க. நம்மளுக்கு இந்த பூமி பார்த்திங்கன்னா வாய்க்கால் தண்ணி பாயுங்க. அதெல்லாம் வருஷம் ஆறு மாதம் அதில் தண்ணி போகுங்க. சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் ஆகுங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக நாற்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது நாற்பது லட்சம் பார்த்திங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.